அல்லாஹு அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்கிறதுக்கு என்ன மாதிரி துவா ஓதணும் அப்படின்றத பார்க்கலாம். அப்புறம் கண்டிப்பாக கிடைச்சே ஆகணும் அப்படின்ற நிலமையில் இருக்கிற சில இக்கட்டான சூழ்நிலையில் நாம் தவற விடுற பொருளையும் கிடைக்கிறதுக்காக அல்லாஹ் கிட்ட எப்படி துவா ஓதணும், எத்தனை முறை ஓதணுன்றது இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய மறையே மருந்து சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போடுற எல்லா துவா வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கும். நாம் எந்த ஒரு பொருளை தொலைச்சிருந்தாலும் சரி, முதல்ல நம்ம வாயில் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற ஜிக்ர் தான் முதல்ல வரணும். நாம் இருக்கிற இக்கட்டான சூழ்நிலையிலும் அல்லாஹு தாலாவை நினைக்கிறோன்றதுக்கு ஆதாரமே இந்த ஜிக்ர் தான். இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற ஜிக்ரை ஓதுங்க. அல்லாஹு தாலா நம்மளுடைய எல்லா சூழ்நிலையிலும் கூட இருந்து நமக்கு உதவி செய்வார். இப்போ அந்த துவா என்னன்றதை பார்க்கலாம். சூரத்துல் லுக்மான், குர்ஆன் ஷரீஃபில் 31வது சூறாவான சூரத்துல் லுக்மான் என்ற சூறாவில் அல்லாஹ்வின் அடியானான லுக்மான் என்பவர் தனது மகனுக்கு அறிவுரை சொல்லும் சூறா தான் இந்த சூறா. இந்த சூறாவில் லுக்மான் அவர்கள் தனது மகனுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு வசனத்தில், அதாவது சூரத்துல் லுக்மானின் 16வது வசனம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா புனைய இன்னஹா இன் தகோ மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தலின் ஃபதகும் ஃபீ ஸஹ்ரத்தின் அவ் ஃபிஸ் சமாவாதி அவ் ஃபில் அர்தி யஅதி பிஹல்லாஹு. என் அருமை மகனே, கடுகு விதை அளவு ஒரு பொருள் இருந்து அது பாறைக்குள்ளேயோ வானங்களிலோ பூமியிலோ இருந்தாலும் அதை அல்லாஹ் கொண்டு வருவான். அல்லாஹ் நுட்பமானவன், நன்கறிந்தவன். காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்க இந்த துவாவை நாம் ஓதலாம். தொலைந்து போன பொருளை பொறுத்தே நாம் செய்யக்கூடிய துவாவும் இருக்கும். சாதாரண பொருளாக இருந்தால் சாதாரணமாக துவா செய்து விடுவோம். ஆனால் கட்டாயமாக இந்த பொருள் கிடைக்க வேண்டும், கிடைக்கவில்லையானால் பின்விளைவுகள் மிகவும் பெரிதாக இருக்கும் என்று அஞ்சுபவர்கள் மிகவும் உருக்கமுடன் துவா செய்ய வேண்டும். அதற்கு ஒரு வழி இருக்கிறது. மக்ரிபு தொழுகைக்கும் இஷா தொழுகைக்கும் இடையில் 2 ரகத் நஃபில் தொழுகை தொழுதுவிட்டு அல் ஹஃபீஸ் எனக்கூடிய அல்லாஹ்வின் திருநாமத்தை 119 முறை ஓத வேண்டும். அல் ஹஃபீஸ் என்ற ஆயத்தை 119 முறை ஓதிய பிறகு சூரத்துல் லுக்மானில் இருக்கக்கூடிய 16வது ஆயத்து, அதாவது இன்னஹா என்று ஆரம்பித்து லத்தீஃபுன் ஹபீர் என்று முடியக்கூடிய வசனம், அந்த வசனத்தை 119 முறை ஓதி அல்லாஹ்விடம் இந்த பொருள் எனக்கு காணாமல் போய்விட்டது, அந்த பொருள் கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் நுணுக்கமாக துவா கேட்டால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அதனை கண்டுபிடித்து கொடுப்பார். மீண்டும் ஒரு முறை தெளிவாக கூறுகிறேன். மகரிப்புக்கும் இஷாவிற்கும் இடையில் 2 ரக்காத் நஃபில் தொழுதுவிட்டு அல் ஹஃபீஸ் எனக்கூடிய திருநாமத்தை 119 முறையும் சூரத்துல் லுக்மானின் 16வது ஆயத்தை 119 முறையும் ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தவறவிட்ட பொருள் எவ்வளவு மதிப்புமிக்கதாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அதனை ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கிடைக்குமாறு செய்வார். இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு துவா செய்யுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறவருக்கு கொடுக்கிறவன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள், தேவையானவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.